பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு, பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். ஊர் மக்கள் கூடியே ஒன்றாக வேண்டுவோம், உலகமே செழிக்க வேணும். கால்பட்ட இடமெல்லாம் கன்னியாய் வந்தவள் காப்பாற்றி காக்க வேணும். கால்பட்ட இடமெல்லாம் கன்னியாய் வந்தவள் காப்பாற்றி காக்க வேணும். என்றும் பாப்பாத்தி காக்க வேணும், செல்வ பாப்பாத்தி காக்க வேணும். பேய்பில்லி சூனியம் பேதமை எல்லாமும் பேர் சொல்ல மிரண்டு ஓடும். வாய்வேசா பிள்ளையும் வாய்மையே பேசிடும், அவள் தந்த வரங்கள் கூடும். தாய் போல காப்பவள் தனி வழி போகையில் ஆளாக துணைக்கு வருவாள். தாய் போல காப்பவள் தனி வழி நீ போகையில் ஆளாக துணைக்கு வருவாள். காயான வாழ்க்கையை கனியாக மாற்றுவாள், கனவிலும் காட்சி தருவாள். அம்மா கனவிலும் காட்சி தருவாள், உனக்கு கனவிலும் காட்சி தருவாள். பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு, பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். உனக்கு நன்மைகள் வந்து சேரும்.
வீட்டில் ஒரு பிள்ளைக்கு பாப்பாத்தி பேருண்டு, வேண்டுதல் தீர்க்கும் தெய்வம். வீட்டில் ஒரு பிள்ளைக்கு பாப்பாத்தி பேருண்டு, வேண்டுதல் தீர்க்கும் தெய்வம். பாழ்பட்ட மனத்தையும் பண்பாக மாற்றிடும் பைந்தமிழ் சொல்லும் தெய்வம். செந்தூரின் சிறப்பிலே சேர்ந்திடும் அதிசயம் வந்தோரை காக்கும் தெய்வம். செந்தூரின் சிறப்பிலே சேர்ந்திடும் அதிசயம் வந்தோரை காக்கும் தெய்வம். அன்போடு கும்பிடு ஆவல் நிறைவேறிடும் அதிசயம் நடத்தும் தெய்வம். அன்போடு கும்பிடு ஆவல் நிறைவேறிடும் அதிசயம் நடத்தும் தெய்வம். அம்மா அதிசயம் நடத்தும் தெய்வம், அவள் அதிசயம் நடத்தும் தெய்வம். பாப்பாத்தி அம்மனை பூ போட்டு கும்பிடு, பாவங்கள் தீர்ந்து போகும். நாட்பட்ட பிணிகளும் நல்லதாய் மாறிடும், நன்மைகள் வந்து சேரும். ஊர் மக்கள் கூடியே ஒன்றாக வேண்டுவோம், உலகமே செழிக்க வேணும். கால்பட்ட இடமெல்லாம் கண்ணியாய் வந்தவள் காப்பாற்றி காக்க வேணும், எங்கள் பாப்பாத்தி காக்க வேணும், செல்வ பாப்பாத்தி காக்க வேணும், செல்வ பாப்பாத்தி காக்க வேணும்.
பூசையை நடத்திட்டு உன்னுடைய வீட்டு பூசையை நடத்திட்டு வீட்டு புடவைக்காரி பூசையை நடத்திட்டு இதே மக்களை வச்சு இன்னைக்கு ஐயா ஆட்டுலையோ மாட்டுலையோ பிள்ளைங்களையோ குட்டிங்களையோ எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம பாதுகாப்பாத்தி கொண்டு வர, அதே மாதிரி உன்னுடைய பெரிய பூசையை ஏத்துக்கிட்டு வந்த மக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம நீ கூட தொடர்ந்து பாதுகாப்பாத்தி எள்ளுக்கா முள்ளு முடியாத உன்னுடைய கோவர வளர்ற மாதிரி அந்த மக்கள் குடி வளரணும். இத்தனை மக்களும் இன்னைக்கு ஒண்ணு சேர்ந்து இந்த பூசை வரவழைக்கிறது உன்னுடைய பூசையை ஒப்படைக்கிறாங்களே, அதே மாதிரி எல்லா மக்களும் இந்த சின்னக்கர மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து உனக்கு பூசை கொடுக்குறாங்க. அந்த சின்னக்கர மக்களை எல்லாத்தையும் பாதுகாப்பாத்தி எள்ளுக்கா முள்ளு முடியாத உன்னுடைய கோவர வளர்ற மாதிரி அந்த சின்னக்கர மக்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுத்து, நாங்க தெரிஞ்சிருப்போம் தெரியாம இருப்போம் தப்பிருப்போம், அப்படி தவறி இருந்தாலும் அந்த பெரிய மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து உனக்கு பூசை கொடுக்குறாங்களே, அதே மாதிரி அந்த மக்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து பாதுகாப்பாத்தி கொண்டாந்து கூடையா வீரகரையா, உன்னுடைய பாதமே சரணம் ஐயா.